Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு வெள்ளிக்கிழமை காலையிலே நம்ம வந்து நிலைவாசல்லாம் தொடச்சி மங்களகரமாக வந்து கோலமெல்லாம் போட்டு துளசி செடி வச்சு அதுக்கு வந்து பூஜைகள்லாம் செஞ்சு நான் வந்து ஏற்கனவே வீடியோஸ் வந்து கொடுத்துட்டேன், காலையிலே கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பின்வாசல் பக்கம் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து கூட்டி எல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு இந்த பக்கம் வந்து வாசலில் கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு தேவையான கொஞ்சம் வீட்டுக்கு நம்மளுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி கூடிய பொருட்கள், அதே போல் அந்த செடிகளுக்கு வந்து ஃபெர்டிலைசர் அந்த லிக்யூடு ஒன்று வாங்கினேன். அது போல் ஒரு பொடி மாதிரி ஒன்று இருந்தது, அதுவுமே வந்து ஆன்லைனில் வாங்கினது. இதெல்லாம் வாங்கி கிட்டத்தட்ட ஒன் மந்த்துக்கு மேலே இருக்கும். சரி அப்படியே எல்லாத்தையும் பிரித்து பார்க்கலாம், ஏன்னா நாளைக்குங்கிறப்ப சனிக்கிழமை ஃபுல்லாக கார்டன்லாம் சுத்தம் பண்ணலான்னு இருக்கேன். அதுக்காக வந்து எல்லாத்தையும் பிரித்து இப்போ தான் பார்க்குறேன். சரி நம்ம அப்படியே வந்து வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய கமெண்ட்ஸ்லேயே வந்து சில பேர் சொன்ன பாசிட்டிவான கமெண்ட்ஸ் அண்ட் அவங்களுடைய டவுட்ஸ் எல்லாமே வந்து வீடியோவில் பார்க்க ஆரம்பிக்கலாம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே, சில விஷயங்கள் வந்து நான் சொல்லியிருக்கேன் அப்படின்னா அது நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் ஒரு சில பொருட்கள் வந்து நான் வீடியோவில் காட்டுறேன் அப்படின்னா கூட அதுவும் நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். இப்போ முன்வாசலெல்லாம் கோலம் போட்டுட்டு அழகாக வந்து மஞ்சள்லாம் பூசி துளசி செடியெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பின்வாசலுக்கு வந்தாச்சு. வந்துட்டு நம்ம ஊருக்கு போயிருந்தோம் இல்லையா, ஒரு ஃபைவ் டேஸ் கழித்து வந்து பார்க்குறப்போ ஃபுல்லாக வந்து குப்பை அப்படியே வந்து ஃபுல்லாக அந்த செடிகள்லேருந்து விழுந்த நிறைய அந்த இலைகள், செம்பருத்தி செடி, கொய்யா மரம் இருக்குது, அதே போல் மேலே பார்த்தீங்கன்னா தென்னை மரம், அங்கேருந்து விழக்கூடிய அந்த மட்டை இதெல்லாமே கிடந்தது. சரி, அதெல்லாம் கம்ப்ளீட்டாக கூட்டிட்டு அப்படியே தண்ணி தெளிச்சு விட்டுட்டு எப்போதும் போல் நம்ம கோலம் போட ஆரம்பிக்கலாம். ரொம்ப நாளாச்சு இந்த வாசலில் வந்து உங்களுக்கு காட்டி வீடியோவாக காட்டி, ஆனால் எப்போதும் செய்கிற வேலை தான். காலையில் கோலம் போடலைனாலும் முன் வாசலில் தே வாசல் தெளித்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா பின் வாசல்லே வந்து வாசல் தெளிச்சு விட்டுருவேன். ஆனால் எப்போதுமே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ரெண்டு வாசல் இருந்தது அப்படின்னா பின் வாசல் தான் திறக்கணும்னு சொல்லுவாங்க. பின் வாசலை திறந்ததுக்கு அப்புறம் தான் முன் வாசலை போய் திறக்கணும். நான் பின்வாசல் திறந்துருவேன், ஆனால் தண்ணி தெளிக்கிறது மட்டும் அப்புறம் முன்வாசல் தெளிச்சுட்டு வந்து தான் திறப்பேன். சும்மா ஒரு சொம்பு மட்டும் சாஸ்திரப்புக்கு ஊற்றி விட்டுருவேன். பொறுமையெல்லாம் செய்யறதுக்கு எனக்கு காலையில் டைம் இருக்காது இந்த பக்கம் வந்து வேலை செய்யறதுக்கு. ஏன்னா எனக்கு அங்கே முன்வாசல்லையே வந்து வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நிலைவாசல்கிட்ட கோலம் போடுறா இருந்தால் கோலம் போட்டுட்டு தீபமெல்லாம் ஏற்றிட்டு எனக்கு அதுக்கு கரெக்டாக டைம் இருக்குமா. அதனால சாஸ்திரப்புக்காக மட்டும் வந்து தண்ணியை மட்டும் ஊற்றி விட்டுருவேன். அதுக்கப்புறம் பொறுமையாக வந்து வாசல்லாம் நல்லா நீட்டாக அந்த டியூப் வச்சு நல்லா கழுவி விட்டுட்டு சிம்பிளாக ஒரு குட்டியூண்டு ஒரு கோலம் போட்டு விடுவேன். அப்படிங்கிறப்போ அந்த வாசல் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். அதனால தொடர்ந்து அதெல்லாம் உங்களுக்கு நான் வந்து vlogல எடு vlog எடுத்தேன் அப்படின்னா நான் வந்து அதை வந்து ஃபுல்லாக காட்டியிருப்பேன். இப்போ கொஞ்ச நாளாகவே நான் வந்து vlog-ஆக வந்து கொடுக்கல. கிட்டத்தட்ட அந்த ஒன் மந்த்தாகவே வந்து பார்த்தீங்க மார்கழிக்கு அப்புறம் நான் வந்து நம்மளுடைய சேனலை vlog-ஆகவே கொடுக்கல. அதனால தான் நேற்று முந்தா நாள் கொடுத்த வீடியோக்கு கூட நிறைய சகோதரிகள் சொன்ன ஒரு கமெண்ட்ஸ் என்ன அப்படின்னா, அக்கா இது மாதிரி வீடியோ கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக இனி அதே மாதிரி வீடியோ கொடுக்குறதுக்கு நான் வந்து ட்ரை பண்ணுறேன். ட்ரை பண்ணுறேங்கிறத விட கண்டிப்பாக நான் வந்து செய்வேன். ஏன் அப்படின்னா அதுதான் உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்குன்னு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்கிறீங்க இல்லையா, அதனால நான் வந்து தொடர்ந்து vlog வீடியோவே உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். அது கூட பார்த்தீங்கன்னா பூஜை வீடியோஸும் நான் வந்து கொடுப்பேன். நிறைய பேருக்கு பூஜை வீடியோஸ் பிடிக்குது, நிறைய பேருக்கு vlog video பிடிக்குது. Vlog video பிடிக்கிறவங்க அக்கா vlog கொடுங்கன்னு கேட்குறீங்க, பூஜை வீடியோஸ் பிடிக்கிறவங்க அக்கா நீங்கள் பூஜை வீடியோவே கொடுங்கன்னு கேட்குறீங்க. அதனால ரெண்டு பேருக்கும் ஈக்குவலாகவே நான் வந்து வீடியோஸ் வந்து கொடுக்குறேன். ஏன்னா எப்போதும் நம்ம வீட்டில் செய்கிறது தான், பூஜைகளும் செய்வோம், வீடும் வந்து இது மாதிரி நம்ம எப்போதும் சுத்தம் பண்ணுறது, வேலை செய்கிறது எல்லாம் வந்து தினமும் இருக்கக்கூடியதான். அதுக்காக இதுக்கு நம்ம வந்து டைம் தனியாக ஒதுக்க போகிறதில்ல, செய்கிறத வீடியோவாக எடுத்து கொடுக்குறேன், அவ்வளோதானே. அதனால கண்டிப்பாக நான் வந்து கொடுக்குறேன். இப்போ இந்த சைடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் செடிகள் தான் வந்து வச்சிருக்கேன் கார்டன் ஏரியால. ஏன் அப்படின்னா நான் ஏற்கனவே நிறைய பதிவுல சொல்லியிருக்கேன், இந்த தென்னை மரம் வந்து ரெண்டு மரம் இருக்குது. அதனால அதோட நிழல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைடு அப்படியே ஃபுல்லாக எப்போதுமே கூலிங்காகவே இருக்கும். எந்த செடிகளுமே வந்து வராது, வெயிலே படாது. அந்த ரெண்டு மரத்தோட அந்த இலைகள் வந்து அப்படியே நம்ம செட்டு போட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி நிழல் இருக்கும் இந்த சைடு. வெயில் காலத்தில் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும், மழை காலத்தில் ரொம்ப கூலிங்காக இருக்கும் இந்த சைடு பார்த்தீங்கன்னா. வெயில் காலத்தில் ஒரு கட்டில் போட்டு போய் அங்கே போய் உட்காந்தோம் அப்படின்னா அப்படியே சொர்க்கம் மாதிரி இருக்கும் அந்த கார்டனுக்குள்ள. ஆனால் கட்டில் போடுறதுக்கு பயம், ஏன்னா அங்கேருந்து தேங்காய் மட்டை தென்னை அந்த தேங்காய்லாம் கீழே விழுந்துட்டே இருக்கும். அதுக்காகவே வந்து அந்த சைடு போகிறதில்ல. இப்போவுமே நான் கூட்டிகிட்டு இருக்கிறேன் பார்த்தீங்களா, முன்னாடி வாசல்கிட்ட வரைக்கும் அந்த தென்னை மரம் வந்து காய் விழுகும். அதனாலேயே சில டைம் வந்து என்னோட ஹஸ்பண்ட் வந்து சொல்லுவாங்க, தலையில விழுந்துட போதுமா அப்படிம்பாங்க. இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம செய்யாமல் இந்த வேலைகள்லாம் எப்போ செய்யறது, அது விழுந்தாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு செஞ்சுதானே ஆகணும். ஏன்னா அப்படியே போட்டு வச்சிருந்தாலும் ஃபுல்லாக கஜ கஜனே கிடக்குது. அதனால ஒரு நாலு நாளைக்கு ஒரு டைம் வந்து இந்த சைடு வந்து கூட்டி சுத்தம் பண்ணிடுறது. தொடர்ந்து என்னால் செய்ய முடியாது, நான் நாலு நாளைக்கு ஒரு டைம் கூட்டிடுவேன். ஆனால் வாசல் மட்டும் தெளிச்சு விட்டுருவேன். எப்போதும் போல் வாசலில் ஒரு சொம்பு தண்ணியாவது ஊற்றி தெளிச்சு விட்டுருவேன். அதனாலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட்டாக நம்ம க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிடலாம் அப்படின்ட்டு நம்ம ஒரு வேலையை எடுத்தோம் அப்படின்னா அது அந்த மைண்ட் நல்லா செட்டாக இருக்கும்போது அந்த வேலைகளை செஞ்சாதான், அப்புறம் செஞ்சுக்குவோம் அப்படின்னா அது அப்புறம்தான். இந்த இந்த மாதிரி பழக்கம் யாருக்கெல்லாம் இருக்குங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. என்னன்னா வேலை செஞ்சுட்டே இருப்போம், அப்ப நம்மளுக்கு மைண்டு சொல்லும் நான் இதை அப்புறம் செஞ்சுக்கலாமே அப்படின்னு நினைக்கும். அதை அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு போட்டோம் அப்படின்னா அது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அரை மாசமே ஆயிடும்.
அதனால அதை வந்து செய்யவே முடியாது. அதுக்காகவே இந்த அப்புறம் அப்புறம்னு சொல்லிட்டு இவ்வளவு குப்பைகள் வந்து சேர்ந்துருச்சு. நிறைய சருகுகள் இந்த மா வெயில் காலத்துக்கு வந்து இந்த இலையுதிர் காலம் மாதிரி ஃபுல்லாக வந்து அந்த இலைகள் வந்து கொட்டிகிட்டே இருக்குது. இப்போ செம்பருத்தி செடி செடியிலையும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இலைகள் கொட்டுது. இப்போ கொஞ்சம் அப்படியே வந்து கொட்டினதுக்கப்புறம் வந்து இலைகள்லாம் வந்து அப்படியே தழைஞ்சு வர ஆரம்பிக்குது. இதுக்குள்ளே நிறைய மல்லிகைப்பூ செடியும் வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட தரையில் வச்சிருக்க செடி மட்டும் ஒரு ஆறு ஏழு செடி இருக்கு. நேற்று ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, அக்கா மல்லிகைப்பூ செடியெல்லாம் வந்து வீடியோவில் காட்டுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதை நான் வந்து காலையில தான் நான் வந்து கமெண்ட்ஸை படித்தேன். அதனால வந்து அடுத்த vlogல கண்டிப்பாக உங்களுக்கு காட்டுறேன். அடுத்து நான் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக மல்லிகைப்பூ செடியை தான் க்ளீன் பண்ண போகிறேன். ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கு உரமெல்லாம் வச்சு விடணும். அதே போல் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடுக்கு மல்லிகைப்பூ செடி ஒன்று இருக்குதுங்க, பெரிய செடி. அதெல்லாம் நான் வீடியோவில் காட்டுறேன் பாருங்க, அடுத்த vlogல காட்டுறேன். ஒரு பூ பார்த்தீங்க அப்படின்னா ரோஸ் மாதிரி பூக்கும். ஒரு அடுக்கே ஒரு ஒரு பூவோட அடுக்கு பதினஞ்சு அடுக்குக்கு மேலே இருக்குங்க அந்த ஒரு பூவில். அப்படியே ஒரு ரோஸ் வச்சா எப்படி இருக்கும் அப்படி இருக்கும் மல்லிகைப்பூ. ஒரு பூ பூத்தாவே இந்த எங்கள் வீடு ஃபுல்லாமே மணம் அடிக்கும், அவ்வளவு மணமாக இருக்கும் அந்த பூவு. அது உள்ள அந்த செடி உள்ளே இருக்குது. ஆனால் நல்லா தழைஞ்சிருக்குது. ஆனால் என்ன அப்படின்னா தலையுதை தவிர பூக்கிறது இல்லை. மொதல் அந்த தென்னை மரம் வந்து சின்ன கண்டா இருக்கையில் பூ அவ்வளோ பூ பூக்கும். ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு மூணு பூ. ஆனால் அதிகமாக பூ பிடிக்காது. அதில் ஒரு நாலு பூ அஞ்சு பூ தான் பூக்கும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நம்ம பூ பறிக்கிற மாதிரி ஒவ்வொரு பூ தலையில் வச்சுக்கலாம், இல்லை சாமிக்கு பறித்து வைக்கிற மாதிரி ரொம்ப மணமாக இருக்கும் அந்த பூ பூத்துட்டே இருந்தது. ஆனால் இந்த தென்னமரம் வந்து பெருசாக ஆக ஆக என்னாச்சு அப்படின்னா அதோட நிழல் படுறதுனால ஃபுல்லாக அப்படியே தளைஞ்சிட்டே தான் இருக்குது. நானும் கட் பண்ணி விடுறது சரி, தளைஞ்சு ஒரு மொட்டாவது வைக்கும்னு நினைக்கிறது, ஆனால் பூக்கிறதே இல்லை, மறுபடியும் தளைஞ்சிட்டே போகும். நிழல் பட்டதுனாவே மல்லிகைப்பூ செடி வரவே வராது. மல்லிகைப்பூ செடிக்கு வந்து நல்ல வெயில் இருக்கணும், அப்போதான் வந்து நல்லா பூ பிடிக்க ஆரம்பிக்கும். நம்ம நிழல்ல வச்சோம் அப்படின்னா தலையுமே தவிர பூ பிடிக்க ஆரம்பிக்காது. அதனால வந்து அதெல்லாம் நீ எடுத்துடலான் இருக்கிற கடப்பாரை வச்சு நல்லா குத்தி வேரோட தோண்டிட்டு அந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு இந்த அது என்ன சொல்லுவாங்க கண்டெய்னர் பாக்ஸ் மாதிரி ரெண்டு வந்து விலைக்கு வாங்கிட்டு வந்தது. அப்போ அந்த கோட்ரஸ் மில்லில் இருக்கும்போது வெளியில வெளியில வந்து ஃபுல்லாக செடிகள்லாம் வச்சு வளர்த்திட்டு இருந்தேன். அப்போ அந்த ரோஸ் செடிக்காக அதெல்லாம் காசு கொடுத்து நான் வந்து பழைய அந்த பழைய பொருளெல்லாம் வச்சு விற்பாங்கல்ல, அங்கே போயிட்டு அந்த கடையில் காசு கொடுத்து வாங்கிட்டு வந்து அதை கட் பண்ணி செடிகளாக வச்சுருந்தேன். அங்கே இருக்கையில் அங்கே எங்கேயும் தூக்கிட்டு போனதுலேயே அந்த செடிகள் எல்லாம் வந்து ஒரு மாதிரி வாடி போயிடுச்சு. இப்போ கண்டெய்னர் மட்டும்தான் இருக்குது. ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்போஸ்ட் உரம் தயார் பண்ணுறதுக்காக நிறைய இந்த வேஸ்டேஜ், நம்ம காய்கறி வேஸ்டேஜ் இருக்குல்ல, அதெல்லாம் ஒரு டப்பாவில் போட்டு மண் போட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் போட்டு இப்படி மண் போட்டு அடுக்கடுக்காக போட்டு போட்டு வச்சிருக்கேன். அது கிட்டத்தட்ட இந்த வீட்டுக்கு வந்து இப்போ ஒரு ஆறு ஏழு மாதம் ஆச்சு இல்லையா, ஒரு வருஷமே ஆக போகுது. ஆனால் பார்த்தீங்கன்னா அது இன்னுமே வந்து அந்த ஒரு வருஷமாக போட்டதே இன்னும் இருக்குது. இன்னும் அடியில் அதெல்லாமே வந்து உரமாக ஆயிருக்கும், இன்னும் அதை எடுக்கவே இல்லை. இப்போ அதெல்லாம் எடுத்துட்டு கொண்டு போய் மேலே கொண்டு போய் ரெண்டு டப்பு வந்து வேஸ்ட்டாக இருக்குது. ஒன்றில் சங்குப்பூ செடி இருக்குது, ஒன்றில் வந்து அந்த கம்போஸ்ட் போட்டு வச்சுருக்கேன். அதனால் அதெல்லாம் எடுத்து மற்ற செடிகளுக்கு அந்த மல்லிகைப்பூ செடியெல்லாம் கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு அதில் உள்ள மண்ணுகள் எல்லாம் வெளியில் எடுத்துட்டு இந்த உரங்கள் எல்லாம் அதில் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த செடியோட அந்த ரெண்டு செடியில் ஒன்று வந்து திராட்சை செடி ஒன்று வச்சு வளர்த்திட்டு இருக்கிறேன். அது போர்ட்டிகோவில் இருக்குது. ஆனால் அது நல்லாவே வரல வரல அப்படின்னா கொஞ்சம் பராமரிக்காமலே விட்டுட்டேன். இந்த ஆப்ரேஷன்லாம் நடந்ததுக்கப்புறம் என்னால் வந்து அதிகமாக வந்து குனிஞ்சு வேலைகள்லாம் செய்ய முடிகிறதில்ல. ஏன்னா நிறைய பேக் பெயின் வந்து அதிகமாக வருது. ஒரு பத்து நிமிஷம் கூட என்னால் நிற்க முடியாத அளவுக்கு அதிகமான பேக் பெயின் இருந்தது. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, இப்போ கொஞ்சம் நார்மலாக அப்படியே மாறிட்டே வருது. அதனால என்னால் சும்மா இருக்கவும் முடியல. முடியாத வரைக்கும் நம்மளால முடியலையே முடியலையே அப்படிங்கிற ஒரு கஷ்டம் இருந்துகிட்டே இருந்தது. கொஞ்சம் வந்து நம்ம உடம்ப ரெடி பண்ணணும் அப்படி நம்மளுக்குள்ளே தான் நம்ம வந்து நினச்சிக்கணும். ஏன்னா வந்து நம்ம வந்து நம்மளால முடியலையே அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால எதுவுமே முடியாது. இன்னொன்று வந்து மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த யூடியூப் சேனல் இந்த அளவுக்கு நான் வந்து சீக்கிரம் எந்திரிச்சு ஆப்ரேஷன் பண்ண ஒரு பதினஞ்சு நாள்லேயே எந்திரிச்சு பார்த்தீங்க அப்படின்னா வீடு வாசல்லாம் வலிக்க ஆரம்பிச்சு. அப்போல்லாம் கூட முன்னாடி உள்ள அந்த அப்பா பேசுவாங்க, என்னம்மா இப்போதான் ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்து அதுக்குள்ளேயே வீட்டு வாசலை வலிச்சிட்டு இருக்கேன், ஒரு ஆள் போட்டு செய்ய வேண்டியதானே அப்படியெல்லாம் திட்டுவாங்க அவங்க. ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது அது அப்படியே வேலையே செஞ்சுட்டே இருந்துட்டு நம்மளால வந்து சும்மா படுத்துட்டு இருக்க முடியல. மெயினாக நான் வந்து சீக்கிரம் ரெக்கவர் ஆகி வந்ததுக்கு மெயின் காரணம் என்ன அப்படின்னாவே வந்து இந்த யூடியூப் தான். ஏன் அப்படின்னா நான் வந்து இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிக்காம நான் வந்து வீட்டில் ஒரு நார்மலாக ஒரு பெண்ணு மாதிரி இருந்திருந்தேன் அப்படின்னாவே கண்டிப்பாக எனக்கு உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லைன்னு என் மைண்டு சொல்லிகிட்டே இருக்கும். என்னால் இது செய்ய முடியல அப்படின்னா நான் இன்னும் சோர்ந்து போயிட்டு தான் இருப்பேன். அதனால ஏன்னா நம்ம வீட்டில் ஒரு கூட்டு குடும்பமாக ஒருத்தர் இருக்கிறாங்க, பெரியவங்க இருக்கிறாங்க, இல்லை வந்து அதிகமான ஆட்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அப்பா அம்மா யாராவது கூட இருக்கிறாங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து நம்ம ஒரு மோட்டி ஒரு கொஞ்சம் சுறுசுறுப்பாக கொஞ்சம் ஒரு மோட்டிவேட்டாக அவங்க சொல்ல சொல்ல நம்ம கேட்டு அப்படியே வந்து நம்ம ரன் பண்ணிகிட்டே இருப்போம். நாம தனியாக ஹஸ்பண்ட் ஒய்ஃபு பசங்க இருக்கிறப்போ அவ ஹஸ்பண்ட் வேலைக்கு போயிடுவாங்க, பசங்களும் வேலைக்கு போயிடுவாங்க, படிக்கிற காலேஜில் இருக்கிறாங்க அப்படிங்கிறப்போ நாம ஒரு ஆள் தனியாக இருக்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா நம்ம இன்னுமே வந்து சோர்ந்து தான் போவோம். நம்மளுக்கு ஏன் அப்படி நடந்தது, பல விஷயங்கள் வந்து மைண்டுக்குள்ளே ஓடிட்டே இருக்கும். தேவையில்லாத அந்த நெகட்டிவான விஷயங்கள் எல்லாமே வந்து ஓடிட்டே இருக்கும். நம்ம இன்னும் நம்ம வந்து அதிகமாக முடங்கி தான் போவோம். நான் ஏன் எல்லா பெண்களையுமே யூடியூப் சேனல் ஆரம்பிங்க ஆரம்பிங்கன்னு சொன்னேன் அப்படின்னா இது ஒரு வருமானமும் கூட. அது போக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உடம்பு ஆரோக்கியம் அவ்வளவு நல்லா இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா நம்ம வீடியோக்காகவாவது வேலை செய்வோம், ஏதோ ஒரு வீடியோ வந்து எடுக்கிறக்காவது நம்ம நம்மளை வந்து கொஞ்சம் சுறுசுறுப்பாக வச்சுக்குவோம். இல்லை அப்படின்னா என்ன பண்ணுவோம், வேலைக்கு போன போயிட்டாங்க அப்படின்னா கப்புன்னு கதவை சாத்திட்டு பேசாமல் படுத்துருவோம். மொபைல் எடுத்து பார்த்துட்டு ஒவ்வொரு ஆப்புக்குள்ளேயும் போய் பார்த்துட்டு ஒவ்வொன்றா பார்த்துட்டு படுத்திருப்போமே தவிர இது மாதிரி கண்டிப்பாக அந்த வேலைகள்லாம் வந்து என்னைக்காவது ஒரு நாள் தான் செய்வோம். ஆனால் அந்த யூடியூப் சேனல் இருக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம ஏதாவது ஒரு கண்டென்ட் எடுத்தே ஆகணும், ஏதாவது ஒரு வீடியோ வந்து கொடுக்கணும், மக்கள் எதிர்பார்ப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்களே அப்படிங்கிறக்காக நாம் நம்மளையே வந்து ஒவ்வொரு விஷயமா கிரியேட்டிவ் பண்ணி பண்ணி நம்ம ஒவ்வொரு விஷயங்களும் வந்து வீடியோவில் வந்து கொடுத்துட்டே இருக்கோம். அதுக்கு முழு காரணம் கூட நம்மளை சுறுசுறுப்பாக வச்சுக்கிறதுக்கு முழு காரணம் இந்த யூடியூப் சேனல் தான் நான் சொல்லுவேன். உண்மையாலுமே நான் இவ்வளவு சீக்கிரம் ரெக்கவர் ஆகி இவ்வளவு எனக்கு பேக் பெயின் இருந்தாலுமே என்ன நானே வந்து மோட்டிவ் மோட்டிவ் பண்ணிக்கிறது, என்னால் முடியும் முடியும்னு ஒன்று மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருக்கிறது. இன்னொன்று உங்களுடைய கமெண்ட்ஸ், நீங்கள் கொடுக்கக்கூடிய கமெண்ட்ஸ் இருக்குதுல்ல, அது இன்னுமே என்னை உற்சாகப்படுத்திக்கிட்டே இருக்கும். என்னை சீக்கிரம் வந்து எழ வச்சதே வந்து உங்களுடைய கமெண்ட்ஸ் தான். ஏன் அப்படின்னா, அக்கா உங்களுடைய வீடியோ பார்க்காம எங்களால் இருக்க முடியல, சீக்கிரம் வந்து வீடியோ கொடுங்கக்கா வீடியோ கொடுங்கக்கா நீங்கள் கேட்குற ஒவ்வொரு கமெண்ட்ஸு தான் என்னை சீக்கிரமே எழ வச்சது. அதுக்காகவே பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து சீக்கிரம் சீக்கிரம் வந்து ரெக்கவர் ஆகி வந்துட்டேன். இப்போ என்னால் வந்து மொத மொத அளவுக்கு எனக்கு பேக் பெயின் இல்லை, ஆனால் இப்போ இருக்குது, ஆனால் வந்து அந்த அளவுக்கு இல்லை. அதனால பார்த்தீங்கன்னா இப்போ என்னால் என்னால் முடிகிற அளவுக்கு நான் வந்து வேலைகள் செய்கிறேன், பூஜைகள் செய்கிறேன். ஆனால் ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நேரம் பொறுமையாக வேலைகள் செய்வேன், ரொம்ப நேரம் வந்து வேலைகள் செய்வேன். ஆனால் இந்த ஆப்ரேஷனுக்கு அப்புறம் என்னால் வந்து அதிக நேரம் குனியவோ நிற்கவோ முடியறதில்லை. காரணம் அது அந்த ஆப்ரேஷனுக்கு அப்புறம் அது வந்து அது ஏன் வருதுன்னு சொல்ல முடியல, அவ்வளோதான். இதை நான் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, இதை சொல்லணுங்கிற அவசியம் இல்லை, இருந்தாலும் எல்லா பெண்களுக்கும் ஒரு மோட்டிவாக இருக்குங்கிறக்காக தான் நான் சொல்கிறேன். நம்மளால முடியலை அப்படிங்கிற ஒரு தாட்டை வந்து எப்போதுமே வந்து மனசுக்குள்ளே கொண்டு வராதிங்க. நம்மளால எல்லாமே முடியும். அதுக்கு நம்மளுடைய மனசு தான் முழு காரணமாக இருக்கும். நம்ம ஏதோ ஒரு பிரச்சனைக்குள்ளே வந்து இருந்துட்டு அதுக்குள்ளேயே நம்ம வந்து அப்படியே வந்து அது என்ன சொல்றது, நீச்சல் அடிச்சுக்கிட்டே உள்ள படுத்துட்டு இருக்கிறத விட அதை தாண்டி நம்ம நீச்சல் அடிச்சு அந்த வெளியே வந்துட்டோம் அப்படின்னாவே நாம கொஞ்சம் ரிலீஃப் ஆயிடும். அதனாலதான் சொல்றேன், எப்போதுமே நம்மளை நாம வந்து சுறுசுறுப்பா வச்சுட்டோம் அப்படின்னாவே நம்ம பக்கத்துல எந்த ஒரு நோய்களும் வராது. எவ்வளோ பிரச்சனைகளா இருந்தாலும் அது வந்து மாறிடும். இப்போ எல்லாம் வந்து வாசல் தெளிச்சு நீட்டா கோலமெல்லாம் போட்டாச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த புதினா இந்த புதினா வச்சுட்டு போனல, அஞ்சு நாள் கழிச்சு வந்து பாக்குறேன், ரெண்டு நாள் அப்படியே நல்லா பச்சையா வந்தது தண்டெல்லாம். ஓ சூப்பரா தலைய போகுது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தனா ஊருக்கு போயாச்சா. அஞ்சு நாள் கழிச்சு வந்து பாக்குறேன், புதினா வச்சு தடமே இல்லப்பா, எல்லாமே காஞ்சு போச்சு. மறுபடியும் வைக்கணும். ஆனா அன்னைக்கு வந்து என்னன்னா ரொம்ப நாள் கழிச்சுதான் அந்த தண்டு இருந்தது, அதனால அதை வந்து வச்சு அதனால கூட அது வாடி போயிருக்கலாம். ஆனா கொஞ்சமாவது புதினா வந்து வச்சு அந்த இலைகளோட வச்சு தான் நம்ம வந்து வைக்கணும். அன்னைக்கு நான் அது வேஸ்ட்டாக போகுதே அப்படிங்கிறக்காக அதை வச்சு விட்டேன். ஒருவேளை தளைஞ்சதுன்னா தளைஞ்சு வரட்டும் வச்சேன். அது நல்லா ரெண்டு நாள் பச்சை அந்த தண்டெல்லாம் பச்சை பிடிச்சி சூப்பராக தளதளன்னு இருந்த மாதிரி இருந்தது. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நான் ஊருக்கு போயிட்டு வந்து பார்க்குறப்ப எல்லாமே காஞ்சி போச்சு. இனி வேற வந்து கடையில் வாங்கிட்டு வந்து கொஞ்சம் நாட்டு புதினாவாக பார்த்து மா மார்க்கெட்டு போயிட்டு நாட்டு புதினாவாக பார்த்து வாங்கிட்டு வரணும். நல்ல வேர்களோடு இருக்கிறதா பார்த்து வாங்கிட்டு வந்து அதை வச்சு விடலாம்னு நினச்சிட்டு இருக்கேன். கண்டிப்பாக அடுத்து அதை தான் நான் செய்வேன். நிறைய புதினா, வெந்தயக்கீரை, மல்லி இதெல்லாம் போடலாம்னு நினச்சிட்டு இருக்கேன். அதுக்கான அந்த க்ரோ பேக்லாம் ஆர்டர் பண்ணியிருக்கேன், அதெல்லாம் வந்துடும். இனி அப்படியே நம்மளுடைய கார்டனை கொஞ்சம் மெயின்டைன் பண்ணலாம். ஏன்னா நீங்கள் கார்டனுக்குள்ள செடிகளை எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு இனி மேலே வச்சிடலான்னு இருக்கிறேன். தரையிலே இருந்தாலுமே அந்த செடிகளுக்கு அதுக்கான ஒரு டப்பெல்லாம் வாங்கி அதுக்கு தகுந்த மாதிரி மேலே ஏற்றிடலாம். ஏன்னா இங்கே இருந்தாலும் அது பூக்க போகிறதில்லை. ஏன்னா வந்து அந்த தென்னை மரம் வந்து எப்போதுமே அது இருக்கக்கூடிய மரம் தான், அதை நம்ம வெட்ட போகிறதும் இல்லை. அப்படிங்கிறப்போ அந்த செடி பூக்கவும் பூக்காது. அதனால எல்லாத்தையுமே வேரோட தோண்டி எடுத்துடலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன். பார்ப்போம் எந்த அளவுக்கு சீக்கிரம் முடியுது அப்படிங்கிறத பார்க்க ஆரம்பிக்கலாம். சரி, ஓகே. அடுத்து வந்து அந்த வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். இதெல்லாம் வாங்கி கிட்டத்தட்ட ஒன் மந்த்துக்கு மேலே இருக்கும். அப்போ வாங்கினது அப்படியே எடுத்து அடுக்கி வச்சிருந்தேன். சரி கொஞ்சம் அப்படியே வந்து டைம் இருக்கையில் ஒவ்வொன்றும் கொடுத்துக்கலாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் சரி அந்த வேலை முடிஞ்சுதான், சரி இதெல்லாம் கொஞ்சம் பிரித்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நம்மளுடைய கிச்சன் பைப்புக்கு பாத்திரம்லாம் கழுவோம்ல சிங்க்குக்கு, அதுக்காக ஒரு பைப் வாங்கியிருந்தேன். ஏற்கனவே ஒரு பிளாஸ்டிக் பைப் போட்டிருந்தேன். அது என்னாச்சுன்னா நாளாக நாளாக அந்த உப்பு வந்து போர் தண்ணியில் உப்பு படிஞ்சு படிஞ்சு அது கொஞ்சம் அப்படியே வந்து டப்புன்னு உடஞ்சி கீழே விழுந்துருச்சு. இருந்தாலும் அதோடவே இத்தனை நாளும் யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தேன். சரி அதுக்காகவே எக்ஸ்ட்ரா ஒரு இது வந்து சில்வர் பைப்பு, இது கொஞ்சம் நல்லா இருக்குது, சரி இது வாங்கி போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு இது வாங்கியிருக்கேன். அடுத்து இது பைப்பில் மாட்டுவேன் பாருங்க. அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா இந்த செடிகளுக்காக க்ரோத்திங் ஆகிறக்கா அதோட ரூட் அந்த வேர்கள் எல்லாம் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக எல்லா பக்கமும் நல்லா ஊடுருவி போய் நல்லா செடிகள் வந்து ஹெல்த்தியாக வளர்றதுக்காக ஒரு பொடி மாதிரி இருக்குது. அது என்னன்னா தண்ணியில் கலந்துட்டு அதை அப்படியே ஊற்றி விடணும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. அது ஒன்று வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் இந்த கிச்சனில் வந்து வைக்கிறக்காக இந்த சர்க்கரை டப்பா, டீ தூள், காப்பி தூள் இதெல்லாம் வைக்கிறக்காக ஒரு சின்னதாக ஒரு ரேக் மாதிரி ஒன்று வாங்கியிருந்தேன். அது என்ன அப்படின்னா கொஞ்சம் வந்து சைஸு சின்னதாக இருக்குது. அது படத்தில் கொஞ்சம் பெருசாக இருந்தது. இது ஆஃபரில் போட்டிருந்தாங்க. ரெண்டு பொருள் வந்து கம்மியான ரேட்டு தான். இதோட கோடெல்லாம் நான் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கொடுத்து வைக்கிறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இதோட நீங்கள் அந்த கோடு வந்து டைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னாவே தெரியும், அதோட ரேட் எல்லாமே வந்து அதில் போட்டிருப்பாங்க. சரி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தம்பி ஹஸ்பண்ட்லாம் வந்து வாட்டர் கேனெல்லாம் கொண்டு போயிட்டு வர்றாங்களா, சரி அதெல்லாம் வந்ததுன்னா கழுவி நல்லா கவுத்தி வச்சிடலாம் அப்படிங்கிறக்காக எக்ஸ்ட்ரா ஒன்று நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்று வந்து கிச்சனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்னு வாங்கியிருக்கேன். இன்னைக்கு கிச்சனில் இது என்ன வைக்க போகிறேங்கிறத வச்சதுக்கப்புறம் தான் தெரியும்.
நல்லா இருக்குது. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கும் கொடுத்துருக்குறாங்க. இன்னொன்று வந்து நம்ம ஆணி அடித்து மாட்டுற மாதிரியும் வந்து ஸ்க்ரூவும் கொடுத்துருந்தாங்க. அதில் ரெண்டுமே ரெண்டு டைப்பில் இருக்குது. எப்படி வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம். நான் வந்து ஆணி அடிக்க போகிறதில்ல, இதை வச்சே மாட்ட போகிறேன். ஏன்னா இதுவே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நான் ஒரு பாத்திரம் இந்த சின்ன குட்டி குட்டி தட்டெல்லாம் வைக்கிறக்காக ஒரு ஸ்டாண்டு ஒன்று வாங்கியிருந்தேன் மொதல். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ தட்டு அடுக்கி வச்சுருக்கேன். ஆனால் அவ்வளோ ஸ்ட்ராங்காக நிற்கிது இந்த பேஸ்ட், அந்த என்ன சொல்லுவாங்க அந்த ஸ்டிக்கர். அதனால இதுவே சூப்பராக இருக்குது. இதை வச்சே ஒட்டி விட்டுடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த vlogல இதெல்லாம் நான் எங்கெங்கே பண்ணுறேன் அப்படிங்கிறத கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோவாக நான் வந்து கொடுக்குறேன்.
ஃப்ரைடே காலையில் கொடுத்த வீடியோவில் ஒரு சிஸ்டர் வந்து
கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா அவங்களுடைய ஐடி நேம் வந்து அஸ்வினி விஜயன் அப்படிங்கிற ஒரு ஐடி. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அக்கா என்ன உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, என் பொண்ணு யாழினி நிறைய லைவ்ல சேட் பண்ணியிருக்கா. நாங்கள் ரெண்டு பேரும் சேட் பண்ணியிருக்கோம். என் பாப்பா தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறா. அவள் டெய்லி உங்கள் வீடியோஸ் பாப்பா. சப்போஸ் நான் ஏதாவது டவுனாக இருந்தால் என் பொண்ணு உங்கள் வீடியோஸ் பாரு அம்மா, ஆன்ட்டி எப்படி இருக்காங்க, அவங்கள மோட்டிவேஷனாக நினச்சிக்கோ அப்படின்னு அட்வைஸ் பண்ணுவாள். உங்கள் channel name daily five times use பண்ணுவாள். ரொம்ப அடிக்ட் ஆயிட்டா அக்கா. அவள் ஏஜுக்கு கார்ட்டூன் பார்க்க மாட்டா, உங்கள் சேனலை எடுத்து பார்ப்பா. உங்களை பார்த்து கோலம் போடுறா, பிளான்ஸ் வைக்க ஆர்வம் காட்டுறா. I really proud of you sister அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் என் பொண்ணு உங்கள் வீடியோஸ் பார்த்து நல்ல விஷயங்களை கற்றுக்கிறா, அவள் நல்லா படிப்பா, ப்ளீஸ் நெக்ஸ்ட் வீடியோஸில் அவளை விஷ் பண்ணுங்க, அவள் ரொம்ப சந்தோஷப்படுவா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. கண்டிப்பாக சிஸ்டர், நான் வந்து பாப்பாவை ரொம்ப ரொம்ப கேட்டேன்னு சொல்லுங்க. ஹாய் யாழினி பாப்பா, எப்படி இருக்கீங்க? நல்லா படிங்க, அம்மா சொல்கிறதெல்லாம் வந்து கேளுங்க, நல்ல விஷயங்களை கற்றுக்கோங்க. படிப்பு ரொம்ப முக்கியம் நம்மளுக்கு, அதனால கண்டிப்பாக நல்லா படிக்கணும். நீங்கள் அம்மா சொல்கிற மாதிரி நீங்கள் நல்லா படிப்பீங்கன்னு சொல்கிறாங்க, அதே மாதிரி இன்னும் நல்லா படிக்கணும், ஓகேவா? பார்த்து பத்திரமா எங்கே இருந்தாலும் பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. வந்ததும் வந்து என்னோட வீடியோஸ் வந்து பாருங்க, ஏன்னா அதுதான் உங்களுக்கு பிடிக்குதுன்னு அம்மா சொல்றாங்க. கார்ட்டூன் பார்க்க மாட்டா, உங்களுடைய சேனல் தான் பாப்பா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பா நீங்க வந்து நல்லா இருப்பீங்க, தீர்க்க ஆயுசோட இருக்கணும், நல்லா படிக்கணும், வாழ்க்கையில எல்லா செல்வங்களும் பெற்று நிறையா நினை நிறைவா வாழணும் அப்படின்னு சொல்லி நான் மனதார வாழ்த்துறேன். Thank you Yazhini பாப்பா, thank you so much. ஓகேவா? சரி, இப்போ நம்ம வந்து விலாகுக்குள்ளே போகலாம். இப்போ நான் வாங்கக்கூடிய அந்த பைப்பை வந்து நம்மளுடைய சிங்கில் வந்து மாட்டி விட்டுருந்தேன். ஏற்கனவே அந்த பிளாஸ்டிக் போட்டிருந்து உடஞ்சிருச்சுன்னு சொன்னேன் இல்லையா? மாட்டி விட்டுட்டு பார்த்தோன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு ஹாப்பியாக இருந்தது. இது எந்த அளவுக்கு உழைக்கும் அப்படிங்கிறத நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன். ஆனால் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. நம்ம வந்து சுற்றி நம்ம வந்து இப்போ சிங்கெல்லாம் கழுவணும் அப்படின்னா சுற்றி வந்து கழுவி விட்டுக்கலாம். நல்லா வந்து எல்லா பக்கமும் மூவ் ஆகுற மாதிரி இருக்குது. இதோட ரேட்டு கோடெல்லாமே நான் வந்து ஃபஸ்ட்டு கமெண்ட்ல பின் பண்ணி வைக்கிறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. அடுத்த பதிவில் ஃபுல்லாக வந்து மல்லிகைப்பூ செடி க்ளீன் பண்ணுறது, அதுக்கான உரம் கொடுக்கறது, இதை பற்றி நான் வந்து அடுத்த vlog கண்டிப்பாக கொடுக்குறேன். ஒரு சகோதரி கேட்டுகிட்டே இருக்கீங்க, உங்களுக்காகவே அடுத்த பதிவு நான் வந்து கொடுப்பேன். மிஸ் பண்ணிடாமல் பாருங்கள். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத நான் வந்து நம்புகிறேன். எனக்கு இருக்கக்கூடிய குட்டி ஃபேன்ஸ் எல்லாருக்கும் வந்து நான் வந்து மனதார வந்து வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். ஏன் அப்படின்னா பெரியவங்க நடுத்தரமான உள்ளவங்களை நாம வந்து கவர் பண்ணிடலாம். ஆனால் ஒரு குட்டீஸை கவர் பண்ணுறது அவ்வளோ ஒரு விஷயம் இல்லை. எனக்கு அந்த அனுகிரகம் கடவுள் கொடுத்துருக்காங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.